Welcome back to our channel Manakkar Aasiriyar. கனமழை எச்சரிக்கை காரணமாக இன்று திருச்சி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு திருச்சி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறது. அதன் அடிப்படையில் சற்று முன்பு திருச்சி மாவட்டத்திலுமே தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. நேற்று நைட்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலை வரைக்கும் ஸ்டில் நோ இப்போ வரைக்கும் தொடர் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் திருச்சி மாவட்டத்தில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு இன்று ஒரு நாள் மட்டும் மழைக்கால விடுமுறையாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் திருச்சி மாவட்டத்தில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் இன்னும் ஒரு சில நிமிடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறாங்க. மோஸ்ட்லி நேற்று நைட்டே நிறைய டிஸ்ட்ரிக்டில் டிக்ளேர் பண்ணிட்டாங்க ரெயின் ஹாலிடே. இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணல. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் வந்துடும். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ல வைங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு மழை வந்துட்டுருக்குன்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ திருச்சியில் இப்போ அஃபிஷியலாக பள்ளி கல்லூரிகளுக்கு ஒரு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. மார்னிங் நிலவரப்படி ஆறு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதே மாதிரி திருச்சி, சேலம் இந்த மாதிரி மாவட்டங்களில் சற்று முன்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்தி குறிப்பு வெளியானது குறிப்பிடத்தக்கது. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த rain holiday update one by one notification வரும். Thank you.